எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மையாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டு பதினாறு சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியங்களை உங்களை நின்று பார்க்க சொல்லுகிறார். இன்றைக்கு நன்றாய் கவனியுங்கள். எத்தனையோ ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார். ஆனால் சில நேரங்களில் பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் வரும் பொழுது, ஐயோ நான் தனித்து விடப்படுகிறேனே, எனக்கு பேச யாரும் இல்லையே, எனக்கென்று நிற்க யாரும் இல்லையே, எனக்காக வழக்காட யாரும் இல்லையே என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்து கலங்கி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு செய்ய போகிற பெரிய பெரிய ஆச்சரியமான காரியங்களை நீங்களை உங்களை நின்று பார்க்க சொல்லுகிறார். நின்று கவனித்து பாருங்கள். நீங்களா நாமா ஒரு சில முடிவுகளை எடுத்துக்கொண்டு சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம், சில அவமானங்களை சந்திக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், உனக்கு பெரிய காரியம் செய்ய நான் ஆயத்தமாயிருக்கிறேன், உன் கண்களுக்கு முன்பாக ஆச்சரியமான காரியங்களை செய்ய நான் ஆயத்தமாயிருக்கிறேன், உன்னை எல்லா கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்த நான் ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நீ நின்று பார்க்க வேண்டும். அந்நிய கண்கள் அல்ல, உங்களுடைய சொந்த கண்களே பார்க்க போகிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமே ஆனால், ஆச்சரியமான காரியங்கள் செய்ய வேண்டுமே ஆனால், நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று சொல்லுகிறது, நீ என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நமக்கு நெருக்கங்கள் வருகிற நேரத்தில் நாம் யாரிடத்துல போய் உதவிகள் கேட்கலாமா? யாராவது எனக்கு வந்து உதவி செய்வார்களா? அறிமுகமானவர்கள் வந்து நிற்பார்களா என்று சொல்லி நாம் மனிதருடைய கரங்களையெல்லாம் நோக்கி ஓடுவோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு தருகிற ரட்சிப்பை நின்று பார், நான் உனக்கு முன்பாக செய்கிற பெரிய காரியத்தை நின்று பாருங்கள், நான் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக செய்கிற பெரிய பெரிய ஆச்சரியமான காரியங்களை கவனித்து பாருங்கள் என்று சொல்லி கர்த்தர் நம்மை ஏவுகிறார். பிரியமானவர்களே, அவர் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்களும் நானும் அதை நின்று பார்க்க வேண்டும். அவரை பார்த்து நீங்கள் கூப்பிடும் பொழுது, நெருக்கமான நேரங்களில் நம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும் பொழுது, அவருடைய வாக்குத்தத்தங்களை சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது, நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் நிற்கிற இடத்தில் கர்த்தரே வந்து நிற்பார். அவர் வந்து நின்று உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட கதவுகளையும் திறந்து கொடுப்பார். இது நடக்காது, இது என் வாழ்க்கையில் சம்பவிக்காது, இந்த காரியங்கள் எல்லாம் எனக்கு கைக்கூடி வராது என்று சொல்லி நீங்கள் எந்தெந்த காரியத்தெல்லாம் ஒதுக்கி தள்ளினீர்களோ அத்தனை காரியத்திலும் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். இதுவரை கண்டிராத ஆச்சரியமான பெரிய பெரிய காரியங்களை அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் சொந்த கண்கள், சொந்த குடும்பம், சொந்த ஊழியக்காரர்கள், சொந்த உங்களோடு கூட இணைந்து வேலை செய்கிற ஜனங்கள் எல்லாரும் பார்ப்பார்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கும் கர்த்தாவே, என் தேவாதி தேவனுடைய கரம் என் பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். நான் உங்களுக்கு முன்பாக செய்கிற பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வீராக, ஆச்சரியமான காரியங்களை செய்வீராக, மேன்மையான காரியங்களை செய்வீராக. எல்லா தடைகளையும் நீக்கி என் தேவனுடைய அற்புதம் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும், உங்கள் நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, இன்றைக்கு கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஆசீர்வதிக்கப்பட்டு போகிற இடத்திலெல்லாம் கர்த்தரின் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.